Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 100% எந்த ஒரு கல்வி கட்டணமும் இல்லாமல் என்னால் என்னோட குழந்தைங்கள கல்லூரியில் சேர்த்து படிக்க வைக்க முடியுமா அப்படின்ற சந்தேகத்தை இன்னைக்கு நம்ம தெளிவுபடுத்திக்க போகிறோம். நிச்சயம் முடியுங்க. 100% எந்த ஒரு செலவும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம கண்டிப்பாக பெரிய பெரிய கல்லூரிகளில் எந்த செலவும் இல்லாமல் படிக்க வைக்க முடியும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்குள்ள காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூலிங்ஸ்க்கே வந்து பேரண்ட்ஸ் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. நிறைய செலவு பண்ணி 12வது வரைக்கும் படிக்க வச்சிடுறாங்க. படிக்க வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க, விருப்பப்படுறாங்க, பெரிய கல்லூரியில சேரணும், இந்த கல்லூரியில சேரணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னா இந்த கல்லூரியில நம்மளால பணம் கட்டி படிக்க வைக்க முடியுமா? அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு நிறைய பேர் கடன் வாங்குறது, கல்வி கடனுக்கு போறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் செய்யறாங்க. ஒரு சில பெற்றோர்கள் வந்து முன்கூட்டியே வந்து சேவிங்ஸ்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு சிலர் நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண கல்லூரியிலேயோ சேர்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ட்ராப் அவுட் பண்ணிடுறாங்க. போதும், இது வரைக்கும் படிச்சதே நம்மளால போதும், நம்மளால இதுக்கு மேல வந்து படிக்க வைக்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதெல்லாம் இப்ப தேவையே இல்லைங்க. நிறைய நிறைய வசதிகள் இருக்கு. நிறைய எந்த ஒரு செலவுமே இல்லாம நம்ம குழந்தைங்களை நம்மளால ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்க முடியும் அப்படின்றதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தா CUTE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் பார்க்க போறோம். CUTE அப்படின்ற ஒரு எக்ஸாம் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதை பார்த்தோம் அப்படின்னா காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து யூஜி, அதாவது இளங்கலை படிப்பு படிக்கிறதுக்கு இந்த CUTE exam வந்து அவசியமா தேவைப்படுது. அதுவும் நம்ம ஃப்ரீயா எஜுகேஷன் சேர்ந்து ஃப்ரீயா படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த எக்ஸாம் வந்து எழுதி நம்ம பாஸ் பண்ணியிருக்கணும். இதை யார் நடத்துறாங்க அப்படின்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்றதான் நடத்திட்டு இருக்காங்க. NT அப்படின்றவங்க நடத்திட்டு இருக்காங்க. NTA அப்படின்னு சொல்லுவோம். இது இப்போ எப்படி அப்படின்னா +2 முடிச்ச உடனேயே வந்து ஒரு +2 முடிக்க போற இதுல வந்து இந்த எக்ஸாம்க்கு வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. ஆன்லைன்ல அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகும்போது நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இதுல வந்து 3 விதமா டெஸ்ட் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. மொழி பாடம், நம்மளால 13 வகையான மொழிகள் இதுல இருக்கு. எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எது வேணாலும் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம் மொழி பாடம். அது போக வந்து சப்ஜெக்ட், நம்ம +1 +2ல என்ன எடுத்திருக்கோம், என்ன குரூப் எடுத்திருக்கோமோ அதே வந்து நம்ம இதுல சூஸ் பண்ணிக்கலாம் சப்ஜெக்ட். அதுக்கப்புறம் வந்து பொது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று, இந்த மாதிரி 3 விதமான எக்ஸாம் வந்து கண்டக்ட் மூணு விதமான சப்ஜெக்ட்ல வந்து கண்டக்ட் பண்றாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் இருக்கும். அதனால எந்த கவலையும் கிடையாது. அதே போல இந்த எக்ஸாமுக்காக புதுசா நம்ம ஏதாவது படிக்கணும், கோச்சிங் கிளாஸ் போகணும், ஏதாவது வந்து நம்ம ஆன்லைன்ல சேர்க்கணும், வேற ஏதாவது புக்ஸ் படிக்கணும் அப்படியா எதுவுமே இல்லைங்க. நம்ம +1 +2ல என்ன படிக்கிறோமோ அந்த சப்ஜெக்ட் தான் நம்ம சூஸ் பண்ண போறோம். அந்த சப்ஜெக்ட்கான கொஸ்டின்ஸ் தான் நம்ம இதுல வரப்போகுது. ஸோ இதுல வந்து ஈஸியா பாஸ் பண்றது ரொம்ப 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 ஈஸிங்க. இதை பத்தி நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. தெரிஞ்சவங்க அழகா எக்ஸாம் எழுதுறாங்க. 50% மார்க்லயே பாஸ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஆல் ஓவர் இந்தியால பெரிய பெரிய காலேஜஸ்ல சேர்ந்து நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆளா வந்துட்டு இருக்காங்க. நம்மள மாதிரியான பாமர மக்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் தெரியறது கிடையாது. இந்த சேனல் மூலமா நான் வந்து இந்த விஷயங்களை வந்து மக்களுக்கு எடுத்துட்டு போறதுல வந்து ரொம்ப நான் வந்து பெருமைப்படுறேன். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம சேனல்ல வந்து நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த எக்ஸாம் வந்து ஒவ்வொரு இயர் வந்து +2 எக்ஸாம் முடிய போற நேரத்துல கால்ஃபர் பண்ணுவாங்க. அப்படி கால்ஃபர் பண்ண போற எந்தெந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எப்பப்ப கால்ஃபர் பண்றாங்க அதை ஃபுல்லாவே நம்மளோட இந்த MK Awareness சேனல்ல நம்ம பார்க்க போறோம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து அப்பப்போ நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். அதனால நீங்க வந்து நம்ம சேனல் வந்து எப்பவுமே அடிக்கடியா பார்த்துட்டு இருங்க. இந்த மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மக்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய அவேர்னஸ் கொண்டு போகணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த சேனல் வந்து நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அதனால எப்பவுமே இப்போ வந்து +1 +2 படிச்சுட்டு இருக்க குழந்தைங்களுக்கு இந்த CUTE exam பத்தி சொல்லுங்க. இந்த CUTE exam பத்தி வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதை வந்து தெளிவு பண்றேன். அதனால இனிமேல் வந்து எந்த பேரண்ட்ஸும் சரி, எந்த குழந்தைங்க ஸ்டூடெண்ட்ஸும் சரி கவலைப்படக்கூடாது. நம்மளால ஹையர் ஸ்டடீஸ் பண்ண முடியுமா, நிறைய செலவாகுமா, பெரிய காலேஜ்ல நம்மளால சேர முடியுமா அப்படின்ற கவலையே இல்லாம நல்லா படிச்சா நல்ல நிலைமைக்கு வரலாம் அப்படின்ற ஒரு இது கல்விக்கு வந்து பணம் வந்து ஒரு அவசியம் இல்லை, தடை இருக்காது அப்படின்ற தகவலை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. உங்க குழந்தைங்க மனசுலயும் விதைங்க, நல்லா நிறைய படிக்க வைங்க. எந்த கவலையும் இல்லாம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க, ஒரு இது கொடுத்துட்டு இருங்க குழந்தைங்களுக்கு. இதை தான் வந்து இந்த இதில் வந்து நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். இந்த CUTE exam பத்தின அவேர்னஸ் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதான் என்னோட நோக்கம். அதே மாதிரி இந்த மாதிரியான நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தயவுசெய்து ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது எக்ஸாம் பத்தினோ இல்ல குழந்தைகள் பத்தின தகவல் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.